அழகான வெள்ளையான பூக்கள் ஒரு நாள் வெள்ளையாக இருக்கும், அடுத்த நாள் மஞ்சளாக இருக்கும். Pretty white flowers that become yellow on the other day. அதிகமான கிளைகள் கொண்ட ஒரு சின்ன செடியா இல்லைன்னா சின்ன மரமா இருந்தது. An arm shrub or a small tree that had straight spines arising from the leaf axilla. இதோடைய இலை கக்கத்திலிருந்து உறுதியான நேரான பெரிய பெரிய முள் இருந்தது. பெருங்காரை, mountain pomegranate, false guava, common emetic nut, thorny bone apple, Cyrtorhinum spinosum. இது ரூபியேசிய குடும்பத்தை சேர்ந்தது, அதாவது காஃபி செடி குடும்பத்தை சேர்ந்தது. It belongs to the family Rubiaceae, that is coffee family. அந்த காய்க்குள்ள பல விதைகள் இருக்குமா. The fruits contains many seeds. இந்த செடியோட பல பாகங்கள் பாரம்பரிய மருத்துவத்துல பயன்படுதாம். Various parts of the plants are used in traditional medicine. நாள்பட்ட மூச்சுக்குழாய் அழற்சி, தசைவலி மற்றும் வாதத்துக்கு இது மருந்தா பயன்படுது. It is a medicine for chronic bronchitis, muscle pain and paralysis. இதோடைய பழங்களை வறுத்து சாப்பிடலாம். The fruits can be roasted and eaten. ஆனா இதோடைய காய்களும் வேரும் விஷத்தன்மை கொண்டது. But the unripe fruits and roots are poisonous. Hindu திருமண சடங்குகள்ல இந்த பழங்களை பயன்படுத்துறாங்க. Fruits are used by the Hindus during wedding ceremonies. தெற்காசியா, இந்தியா, ஸ்ரீலங்கா மற்றும் தென்கிழக்கு ஆசியால இது காணப்படுது. It is found in South Asia and other countries including India, Sri Lanka and South Eastern Asia. ஹிமாலய மலைகள்ல 1600 மீட்டர் உயரம் வரைக்கும் இந்த செடிகள் காணப்படுது. It can be found at altitude up to 1600 meters in the Himalayas. பலவிதமான flavonoids, alkaloids, tannins, lignans, terpenoids மற்றும் எளிதில் ஆவியாகும் எண்ணெய் இந்த செடிகள்ல காணப்படுது அப்படின்னு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. Various flavonoids, alkaloids, tannins, lignans, terpenoids and volatile oils are present in this plant. That is what the researchers say. அதே மாதிரி சில ஆய்வுகளில் இதை மொலுசைசிடல், ஆன்டி ஆக்சிடென்ட், பிசிசைடல், நுண்ணுயிர் வெளியேற்றும் எதிர்ப்பு பொருள், அழற்சி எதிர்ப்பு, நீரிழிவு எதிர்ப்பு, ஆன்டி ஹைப்பர்லிபிடமிக் தன்மைகள் கொண்டதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. Modern pharmaceutical activities are piscicidal, molluscidal, antioxidant, anti inflammatory, anti diabetic and anti hyperlipidemic.
மே மாதத்தில் இந்த பூக்கள் பூக்கும். The flowers bloom in the month of May.